கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்து தவெக தலைவர் நடிகர் விஜய் 4 நாட்களுக்கு பிறகு வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து கடுமையாக விமர்சித்த எஸ்.வி. சேகர், அறியாமல் தவறு செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என கேட்பவன்தான் பெரிய மனுஷன். 20 லட்சம் ரூபாய் கொடுத்தால் 10 வயது குழந்தையை அவரால் திருப்பி தர முடியுமா? இது எல்லாம் ஒரு விதமான கோழைத்தனம் என கடுமையாக விமர்சித்துள்ளார்.
அரசு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செஞ்ச பிறகு நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அரசின் மேல் பழி போறது ஒரு விதமான கோழைத்தனம். பிரச்சனை இருக்கிற இடத்துல இருந்து ஓடி போறதுங்கிறது ரொம்ப தவறான செயல், கோழைத்தனம். அது தலைவனுக்கு உண்டான ஒரு அடிப்படையான தகுதியே அல்ல. இன்னைக்கு என்ன வேணா சொல்லலாம், நாளைக்கு பிஜேபி வந்து காப்பாத்துன்னு சொல்லலாம். இது அரசு வந்து தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க ஓய்வு பெற்ற நீதிபதியினால. போலீஸ் விசாரணை நடக்குது. டெல்லியிலேருந்து 8 எம்பி வந்து ஒரு அரை மணி நேரத்தில் என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுல யாரையும் நான் குற்றம் சொல்லல. அரசியலுடைய பாடம், முதல் பாடத்தை மிக பெரிய விலை கொடுத்து வாங்கிட்டாரு விஜய். அதுலேருந்து சரி பண்ணி வெளியில வர வேண்டியது அவர் பொறுப்பு. அவர் மற்றவர்களை குற்றம் சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு யார் பெரிய மனுஷனா, சாரிப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கறவன் தான் பெரிய மனுஷன். அதை விட்டுட்டு ஓடி போய் எனக்கு மனசு வருத்தமா இருக்குது, எனக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். ஏங்க பெத்த குழந்தைய செத்து போய் அதை போய் இப்ப அடக்கம் பண்ணியாச்சு, நிறைய பேர் எரிச்சிட்டாங்க, சாம்பல் வந்துருச்சு. இப்ப போய் நீங்க என்ன ஆறுதல் சொல்ல போறீங்க? அந்த பாடி எந்த ஒரு காரணத்தினால் இந்த சம்பவம் நடந்ததோ அந்த பாடி இருக்கும்போது நீங்க போகாம இப்போ இன்னும் 10ஆம் நாளைக்கு போறேன், 16ஆம் நாள் போறேன், நான் 20 லட்ச ரூபா கொடுத்துடலாம், நான் 25 லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு 10 வயசு குழந்தைய உங்களால கொடுக்க முடியுமா?